வணக்கம் மக்களே, நம்ம போன கிளாஸ்ல வைஸ் பிரசிடென்ட், டெப்டி பிஎம் இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தோம். கேபினெட் மினிஸ்டர்னா யாரு, மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட்னா யாருன்னு எல்லாம் பார்த்தோம். இப்ப நம்ம பார்க்க போறது மக்களவை சபாநாயகர், மோஸ்ட் இம்பார்ட்டன்டான பதவி. ஓகேங்களா? ஒரு லோக்சபா, அதாவது மக்களவை இருக்குன்னா அந்த மக்களவையில பிரதமரே எந்திரிச்சு நிக்கக்கூடிய ஒருத்தர்னா இவர் தான். இவரை பார்த்தா பிரதமர் உட்பட எல்லா அவையுமே எந்திரிச்சு நிற்கும். ரைட்? அவ்வளவு உயரிய ஒரு பதவி. சோ இந்த பதவியில வந்து பாத்தீங்கன்னா திரு ஜி வி மௌலாங்கர் மொத மொத ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்பீக்கரா இருந்திருக்காரு. ஜி வி மௌலாங்கர் முதல் ஸ்பீக்கர் மட்டும் இல்லைங்க, இந்திய அரசியல் அமைப்புல ரொம்ப முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா constitution assembly as well as வந்து பாத்தீங்கன்னா லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி ரெண்டு இது இருக்கு. இந்திய அரசியல் அமைப்பின் அவை மற்றும் சட்ட ரீதியிலான அவைன்னு ரெண்டு இது இருக்கு. ஓகேங்களா? சட்டம் இயற்றும் அவைன்னு இந்த ரெண்டு இதுல கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதுல வந்து மேஜர் அண்ட் மைனர் கமிட்டிஸ் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளிக்கு ஹெட் யாருன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இப்ப அதாவது முதல் குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தான் கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளிக்கு ஹெட்டா இருந்தாரு. லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கு ஹெட், அதாவது கான்ஸ்டிடியூஷன், அதாவது அரசியலமைப்பு நடந்துகிட்டு இருக்கும் போதே, உருவாக்கிட்டு இருக்கும் போதே லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கு ஹெட் யார் அப்படின்னு கேட்டா தலைவர் யாருன்னா ஜி வி மௌலாங்கர். அது அப்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு அப்புறமும் கூட வந்து பாத்தீங்கன்னா அரசியலமைப்பு வந்ததுக்கு அப்புறமும் இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த லோக்சபாவுக்கு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி தான் லோக்சபாவா மாறிச்சு. லோக்சபாவுக்கு ஹெட் ஃபர்ஸ்ட் ஸ்பீக்கர் பல தடவை கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரைட். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எம் ஏ ஐயங்கார். இந்த லிஸ்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிறிஷோபா சார் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. சோ ஹுக்கும் இது வந்திருக்கும். அதுக்கு அடுத்து நீலம் சஞ்சீவி ரெட்டி. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து நீலம் சஞ்சீவி ரெட்டி தான் பின்னாளில் வந்து பாத்தீங்கன்னா பிரசிடென்டா மாறிப்பார். சோ கொஸ்டின் என்னன்னு கேட்டா ஆஹ் சபாநாயகரா இருந்து குடியரசுத் தலைவரா மாறினவர் யாருன்னு கேட்டா நீலம் சஞ்சீவி ரெட்டி. ஓகேங்களா? சோ அடுத்தது ஜி எஸ் திலான். திலான் வந்து ரெண்டு தடவை இருந்திருப்பாரு. இந்த ரெண்டு தடவையும் நான் கொடுத்திருப்பேன் பாருங்க. இது அஞ்சு ஆறுன்னு அடுத்தடுத்து இருக்கும். நம்ம என்ன பண்ணிட்டோம், ரெண்டையும் சேர்த்து ஒன்னா மாத்திட்டோம். ஓகேங்களா? சோ உங்களுக்கு புக்ல வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து கொடுத்திருப்பாங்க, நம்ம ஒன்னா மாத்திட்டோம். ரெண்டு தடவை இருந்திருப்பாரு. ரைட். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பலிராம் பகத் இவர் இருந்திருப்பாரு. அண்ட் அகைன் நீலம் சஞ்சீவி ரெட்டி வந்து பாத்தீங்கன்னா இங்க திருப்பி வந்திருப்பாங்க பாருங்க. சோ இது என்ன அப்படின்னு கேட்டா இதை மாத்திக்கோங்க, இதை மாத்திக்கோங்க, இதை வந்து நம்ம இது பண்ணல சார். இது ஒரே ஒரு தடவை மட்டும் ரீஅப்பாயிண்ட் பண்ணிருப்பாங்க. ஓகேங்களா? பிரசிடென்ட் ஆறதுக்கு முன்னாடி ரீஅப்பாயிண்டிங் ஒரே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும் இருந்திருக்கும். அடுத்தது ஹெக்டே. ஓகேங்களா? கே எஸ் ஹெக்டே வந்து பாத்தீங்கன்னா இருந்திருப்பாரு. அஸ் வெல் அஸ் ரொம்ப முக்கியமான இவர் தான் பல்ராம் ஜக்கர். சோ இவர் தான் லாங்கஸ்ட் ஸ்பீக்கர். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க ரபிரே, சிவராஜ் பட்டீல். சிவராஜ் பட்டீல் எவ்வளவு இப்பயும் தெரியும், சிவராஜ் பட்டீல் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். சிவராஜ் பட்டீல்னு சொன்ன உடனே உங்களுக்கு டக்குன்னு என்ன ஞாபகம் வரும்? சரி, பிரதிபா பாட்டீலும் சிவராஜ் பட்டீலும் வந்து ஒரே ஃபேமிலி போல அப்படின்னு நினைப்பீங்க. ஆக்சுவலா ஒன் ஃபேமிலி இல்ல, அவங்க ஒரே குடிப்பெயர். ஓகேங்களா? சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாபுக்கு கவர்னரா இருந்திருக்காரு, சண்டிகருக்கும் கவர்னர் அந்த மாதிரி இருந்திருக்காரு. ஓகேங்களா? அண்ட் வந்து மினிஸ்டராகவும் இருந்திருக்காரு, மத்திய அமைச்சராகவும் இருந்திருக்காரு. பல இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒர்க் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Rajya Sabha M P as well as வந்து பாத்தீங்கன்னா லோக்சபா எம்பியாவும் இருந்திருக்காரு, லோக்சபா ஸ்பீக்கராகவும் இருந்திருக்காரு. இப்படி பல இடத்துல இவரை பார்க்கலாம். அடுத்தது B A Sangma. B A சங்மாவில இருந்து நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவர் வந்து பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் பதவிக்கு போட்டியிட்டவர், ஆனா அவரால் முடியல. ஓகேங்களா? சோ அடுத்தது ரொம்ப முக்கியமா பால்யோகி, ஜிஎம்சி பால்யோகி தான் ஒரு அடிக்கடி கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னன்னு கேட்டா ஆட்சியில் இருக்கும் போதே, பதவியில் இருக்கும் போதே உயிரிழந்தவர். மனோகர் ஜோஷி. தென் தென் வந்து பாத்தீங்கன்னா சோம்நாத் சாட்டர்ஜி. சோம்நாத் சாட்டர்ஜி வந்து பாத்தீங்கன்னா மொத மொத அந்த டாக்டர் மன்மோகன் சிங் இருந்தார்ல, அப்ப இவர் தான் வந்து ஆஹ் சபாநாயகரா இருந்தவர். தென் அடுத்தது மீரா குமார். இவங்க தான் ஃபர்ஸ்ட் விமன், முதல் பெண் சபாநாயகர்னு கேட்டா இவங்க தான். அடுத்தது சுமித்ரா மகாஜன் மேடம். சோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது பெண் சபாநாயகரா இருந்தவங்க. இப்ப இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டா ஓம் பிர்லா. சோ கரண்ட் ஸ்பீக்கரா இருக்கிறாரு, உங்களுக்கும் தெரியும், ரைட்? சோ இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்பீக்கருக்கானது. சரி, இப்ப அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டா ஸ்டேட் வைஸ் மெம்பர், பாராளுமன்றத்துல ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு லிஸ்ட் வந்து கேட்பாங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.